என்ன லட்சுமி அம்மா, இன்னைக்கு நான் லேட்டா வந்துட்டேன் போல் இருக்கு. கோலம் போட்டு முடிச்சிட்டீங்க?
இல்லப்பா, நீ கரெக்ட் டைம் தான் வந்திருக்க, நான் தான் லேட்டு. அதனால தான் சின்ன கோலமா போட்டு டைம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன்.
ஏன் லேட்டா எந்திரிச்சிங்களா?
கோழி கூவிருச்சு.
அச்சச்சோ, அது தப்பாச்சே. கோழியை இப்போ நீங்க தான் எழுப்புவீங்க. என்ன ஏதாவது கனவு கனவு கண்டு அசந்து தூங்கிட்டீங்களா?
ஆமா, தூர தேசத்துல இருந்து ஒரு ராஜகுமாரன் என் கனவுல வந்தான்.
ஓஹோ, கல்யாண கனவா?
கல்யாணமே ஒரு கனவா போயிடும் போல இருக்கு.
என்னம்மா சொல்றீங்க? கல்யாணம் எப்படி கனவா போகும்? உங்களுக்குன்னு ஒருத்தன் வராமலா போயிடுவான். கவலைப்படாதீங்க, தை பிறக்குது இல்ல, கூடவே உங்க வாழ்க்கைக்கு ஒரு வழியும் பிறக்கும். இதை பாருங்க, உங்க கல்யாணத்துக்கு பால் சப்ளை நான் தான் பண்ண போறேன். வரட்டுங்களா?
ம்,
கருக்கள் கூட கலையல, அதுக்குள்ள கடலையா? பால்காரன் போயிட்டான், அடுத்தது எவன் வரானோ?
கத்திரிக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய் எல்லாம் நீங்க வாங்கறதுக்காக தானே நான் வந்திருக்கிறேன்.
வாங்க. ஐயோ, என்ன வாங்குறதுனே தெரியலையே. அண்ணி இன்னும் எந்திரிக்கவே இல்லைங்க.
அண்ணி எந்திரிச்சா மட்டும் பெரிய லிஸ்ட் எடுத்து நீட்டிட போறாங்களாக்கும். 1/4 கிலோ கத்திரிக்காய் வாங்குறதுக்கே 2 மணி நேரம் பேரம் பேசுவாங்க. நீயே ஏதாவது வாங்கிருமா, உன் கையால மொத மொத போனி பண்ணாக்க என் காய்கறிங்க சீக்கிரம் வித்துருமா.
உங்களுக்கு தான் எங்க அண்ணியை பத்தி நல்லா தெரியும்ல. அவங்கள கேட்காம நான் ஏதாவது வாங்கினேன்னா அதுக்கப்புறமா நான் வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைக்கவே முடியாது.
அதுவும் சரிதாம்மா, எல்லாருக்கும் விடிவு காலம் வருது, உனக்கு மட்டும் வரமாட்டேங்குது. சரி நான் வரேம்மா.
என்னம்மா, பேப்பர்காரன், பால்காரன், காய்கறிக்காரன் எல்லார்கிட்டயும் பேசி வழி அனுப்பி வச்சாச்சா? அது எப்படி லக்ஷ்மி, என்னைக்காவது ஒரு நாள் தான் நான் உன் முகத்திலேயே முழிக்கிறேன். அன்னைக்கு பார்த்து எனக்கு ரத்த காயம் படுது. ஊர்ல உள்ளவனுங்கெல்லாம் உன் முகத்துல முழிச்சிட்டு போனாதான் நல்லதே நடக்குதுங்கிறானுங்க. அது எப்படி அவனுங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே ஆக மாட்டேங்குது?
அண்ணி, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? பேப்பர்காரன், காய்கறிக்காரன், பால்காரன் இன்னைக்கு நேத்தா என்கிட்ட பேசுறாங்க. சின்ன வயசுல இருந்து என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அத போய் தப்பா நினைச்சு ஏன் இப்படி எல்லாம் காரணம் கண்டுபிடிக்கிறீங்க?
எப்பவுமே வார்த்தைகள் ஒரே மாதிரி தான் இருக்கும். வயசுதான் புது புது அர்த்தங்களை கண்டுபிடிக்கும். உனக்கு மத்தவங்க சந்தேகப்படுற வயசு.
என் வயசு வேணா மாறி இருக்கலாம், ஆனா என் மனசு நீங்க முத முத பார்த்த குழந்தை மாதிரியே தான் இருக்கு. உங்களை நான் என் அம்மாவா நினைச்சிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு உங்களை என் அண்ணியா நினைக்க வச்சிடாதீங்க.
லக்ஷ்மி,
உன் அண்ணன் வராரு, நீ சொன்ன மாதிரி அம்மாவா நினைச்சு நடந்துக்கோ.
என்னம்மா காலங்காத்தால அண்ணியும் நாத்தனாரும் டிஸ்கஷன்?
என்ன பொண்ணுங்க இவ, மார்கழி மாச காலங்காத்தால கொற்ற பணியில உட்காந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்கா. இவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்னதுன்னு தப்பா நினைப்பாங்க. இங்க பாருங்க, லட்சுமி தானா ஆசைப்பட்டு வேலை பாக்குறா. ஆனா பாக்குறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க? நான் தான் கொடுமைப்படுத்துறேன்னு நினைப்பாங்க. பெத்தவ சொன்னா கேப்பா, வந்தவ சொன்னா கேப்பாளா?
லக்ஷ்மி, அண்ணி உன் மேல வச்சிருக்க பாசத்தை பாத்தியா? அவ உன்னை நாத்தனாரா நினைக்கலமா, பெத்த பொண்ணா நினைக்கிறா. அதை புரிஞ்சு நடந்துக்கமா.
அண்ணா
போதும் லட்சுமி, என்ன ரொம்ப பாராட்டத. ஏற்கனவே பனியில ரொம்ப குளிருது. நான் போய் உனக்கு பிடிச்ச கத்திரிக்காய் குழம்பும் காலிஃபிளவர் கூட்டும் செஞ்சு வைக்கிறேன். பாலை குடுமா. நீ போய் தலையை தோட்டிட்டு சீக்கிரம் வா.
இத பாருமா லக்ஷ்மி, வடிவு எனக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுக்கறாளோ இல்லையோ, ஆனா உனக்கு பிடிச்சதை டெய்லி சமைச்சு கொடுக்கறா. என்ன பாத்துக்கிறாளோ இல்லையோ, உன்னை கண்ணும் கருத்துமா பாத்துக்கிறா. அதை நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. சரி, நான் வெளியே போயிட்டு வரேன்.
உனக்கு எங்கன்னா தெரிய போகுது என் வேதனை? என் நிலைமை உங்களுக்கு தெரிஞ்சு உங்களுக்குள்ள சண்டை ஆயிட்டா அதுக்கு நான் காரணமா போயிடுவேனே.
கடவுளே, வாழ்க்கையை முடிச்சுக்க போன எனக்கு இன்னும் உன் வாழ்க்கை முடியலன்னு நல்ல ஆரம்பத்தை காட்டியிருக்க. திருந்தி வேலை தேடி போற என் புருஷனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும். அந்த வேலை நிலைக்கணும். அதுக்கு நீதாம்மா அருள் புரியணும்.
காயத்ரி, இன்னைக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு வேலை தேடிக்காம நான் வீட்டுக்கு வர மாட்டேன்.
ரகு, கண்டிப்பா உனக்கு நல்ல வேலை கிடைக்கும்பா. நம்பிக்கையோட 4 பேரை போய் பாரு. போ.
போயிட்டு வரேம்மா. வரேன் காயத்ரி. வரேன்டா.
வரேம்மா.
சரிப்பா.
வரேன் காயத்ரி.
போயிட்டு வாங்க.
போயிட்டு வரேன்டா.
வாங்கம்மா.
என்ன காயத்ரி, காலங்காத்தாலே ரகு கிளம்பிட்டார் போல இருக்கு.
ஆமாம்மா, எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சப்போ திடீர்னு ஒரு திருப்பம் வந்திருக்கு. என் புருஷன் திருந்தி வாழ்க்கையில முதல் தடவையா வேலை தேடி போறாரு. அவருக்கு மட்டும் ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சுன்னா நான் என் வாழ்க்கையில பட்ட கஷ்டம்லாம் பறந்தோடி போயிடும்.
அக்கா, கண்டிப்பா அவருக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும், கவலைப்படாதீங்க.
இந்த லக்ஷ்மி என்னை பத்தி நல்லாவே தெரிஞ்சிருந்தும் அவங்க அண்ணன் சப்போர்ட் இருக்குதுங்கிறதுனால என்ன வேலை செய்ய வச்சிட்டாளே. வரட்டும், வச்சுக்கிறேன்.
அண்ணி,
வாங்க மகாராணி. எங்க நான் சமைக்கிறேன்னு சொன்னதை உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு உக்காந்துட்டீங்களோன்னு பார்த்தேன்.
என்ன நீ இப்படி பேசுறீங்க? நான் எப்படி உங்களை சமைக்க விட முடியும்? நான் என்ன உங்களை இன்னைக்கு நேத்தா பாக்குறேன்?
பார்த்தது பட்டதெல்லாம் உன்னோட இருக்கட்டும். தப்பி தவறி உன் பாசமலர் அண்ணன் கிட்ட மூச்சு விட்டுறாத.
என்ன நீ இத்தனை வருஷமா சொல்லாம இனிமேல நான் அண்ணன் கிட்ட போய் சொல்ல போறேன்? அப்படி நான் ஏதாவது சொன்னா கூட அவர் உங்க நடிப்பை மீறி என் வார்த்தையை நம்பிட போறாரா? என் விதி இதுதான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தேவையில்லாம அதை மாத்த முயற்சி பண்ணி நான் ஏன் இருக்கிறத இழக்கணும்?
இப்படியெல்லாம் பேசினா நான் ஒன்னும் உன்னை நம்பிடுவேன்னு நினைக்காத. எப்பவும் என் கண்ணு உன் மேலதான் இருக்கும்.
கண்ணை லட்சுமி மேல வச்சுட்டு நீ எங்கேயோ தடுக்கி விழுந்துடாத வடிவு.
பின்ன என்னங்க, உங்க முன்னாடி தானே அவ்வளவு கிச்சன் பக்கம் வர வேணான்னு சொன்னேன். நான் தான் காஃபி போடுவேன்னு ஒத்த கால்ல நிக்கிறா. அவ மேல கண்ணா இருக்காம பின்ன என்னங்க பண்றது?
வடிவு, நீ லக்ஷ்மியை உள்ளங்கையில வச்சு தாங்கிறது உனக்கும் எனக்கும் வேணா பெருமையா இருக்கலாம். ஆனா அவளை கிச்சன் பக்கம் வராம விரட்டி அடிச்சேன்னு வச்சுக்க, போற இடத்துல கஷ்டப்படுவா. நீ என்ன பண்ற, அவளுக்கு முதல்ல சமைக்க கத்து கொடுக்குற.
சரிங்க,
இனிமே என்ன நீ அண்ணனே சொல்லிட்டாரு, இனிமே உங்களை யாரு கேட்க போறா? அசத்துங்க.
அப்புறமா வச்சுக்கிறேன்டி உனக்கு.
நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசுனதுல நான் சொல்ல வந்ததே மறந்துட்டேன். நம்ம தரகரு ஒரு நல்ல வரன் சொல்லியிருக்காரு. சாயங்காலம் லட்சுமியை பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டேன்.
என்னங்க, லக்ஷ்மி கல்யாணத்துக்கு அதுக்குள்ள என்னங்க அவசரம்?
ஏன் வடிவு, லக்ஷ்மியை வளர்த்த பாசம் புகுந்த வீட்டுக்கு அனுப்புறதை தடுக்குதா?
அதுக்கு இல்லைங்க.
புரியுது புரியுது. இதை பாரு லக்ஷ்மி, சாயங்காலம் ரெடியாரு.
சரிண்ணா.
ம், சாயங்காலம் 4-5 பேர் வருவாங்க, எல்லாம் ரெடி பண்ணி வை, சரியா?
ம். பொண்ணு பார்க்க தானே வராங்க. பொண்ணு பார்க்கறதுக்கும் கல்யாணத்துக்கும் இடையில எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. எல்லாம் ஒத்து போனாதான் கல்யாணம். அதுக்குள்ள கனவு கண்டுட்டு நிக்காத. முதல்ல சமையல் வேலையை பாரு.
பெருமாளே, எனக்கு கிடைக்க போற இந்த வாழ்க்கைக்கு எந்த தடையும் இல்லாம நீதான் என்னை காப்பாத்தணும். நான் உன்னதான் மனப்பூர்வமா நம்புறேன்.
இனிமேல் குடிக்க மாட்டேன், சீட்டாட மாட்டேன், வேலைக்கு போறேன்னு உஷா மேல சத்தியம் பண்ணி சொன்னாரே, அவருக்கு வேலை கிடைச்சிருக்குமா? வேலையில சேர்ந்திருப்பாரா?
ஏமா காயத்ரி, குழந்தைய ஏமா பணியில உட்கார வச்சிருக்க?
இன்னைக்கு எப்படியாவது வேலைக்கு சேர்ந்துட்டு தான் வீட்டுக்கு வருவேன்னு சொல்லிட்டு போனாரு. இன்னும் வரல. அதான் பாத்துட்டு இருக்கான் அத்தை.
இந்த ஜென்மத்துல அவன் பேச்சிலையும் நடத்தையிலையும் இப்படி ஒரு மாற்றம் வரும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல காயத்ரி. எல்லாத்துக்கும் காரணம் நீ கொடுத்த அதிர்ச்சி வைத்தியம்தான்.
சாகணுங்கிற முடிவு தான் அத்தை நான் எடுத்தது. ஆனா நம்ம வாழணுங்கிற உத்தரவு அந்த அம்மன் போட்டது. நம்ம சந்தோஷமா வாழறதுக்கும் உங்க புள்ள மனசு மாறினதுக்கும் அந்த அம்மன் தான் அத்தை காரணம்.
காலையில் 7 மணிக்கு ரெடியாரு, நான் வந்துடுறேன்.
சரிங்க சார்.
அப்பா.
உஷா குட்டி, இந்தா சாக்லேட். வா. இந்தா காயத்ரி, எனக்கு வேலை கிடைச்சிச்சுமா.
உள்ள வாப்பா.
உஷா குட்டி, இப்படி உக்கார். அம்மா, எனக்கு வேலை கிடைச்சிச்சுமா.
ஆ,
சென்ட்ரிங் அடிக்கிற இடத்துல மேஸ்திரி உத்தியோகம், தினம் 150 ரூபா சம்பளம். பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனின்றனால வருஷம் ஃபுல்லாக வேலை இருக்குமா.
அப்படியா? ஞாயிற்றுக்கிழமையில கூட வா.
இத்தனை வருஷமா எனக்கு எல்லா நாளுமே ஞாயிற்றுக்கிழமை தானேம்மா. இனிமே எனக்கு ஞாயிற்றுக்கிழமையே கிடையாதுமா.
வழக்கமாக வார வாரம் சனிக்கிழமை தான் சம்பளம் கொடுப்பாங்களாம். நான் அவர்கிட்ட நம்ம குடும்ப நிலைமையை எடுத்து சொல்லி கொஞ்சம் பணம் அட்வான்ஸாக வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தா காயத்ரி.
என்னங்க?
ஒன்றும் இல்லை காயத்ரி.
என்னங்க நீங்க ஏன் குழந்தை மாதிரி இப்படி ஏங்க அழறீங்க?
நம்ம கல்யாணம் ஆகி இந்த 8 வருஷத்துல நீ தினம் அழுதுட்டு இருந்திருக்க. அதுக்கெல்லாம் காரணம் நான் தான் தெரியும். ஆனால் ஒரு நாளாவது, ஒரு தடவையாவது ஏன் அழுறேன்னு கேட்டிருப்பனா? இல்லை அழாதுன்னு தான் சொல்லியிருப்பனா? ஆனால் நான் லேசாக கண் கலங்கணுன்னே நீ எப்படி துடிச்சு போயிட்ட. இத்தனை நாளும் உனக்கு நான் கொடுமை தான் பண்ணியிருக்கேனே தவிர எந்த நல்லதும் பண்ணதில்லை, உனக்கு எந்த சந்தோஷத்தையும் கொடுத்ததில்லை. அப்படி இருக்கும்போது என் கண்ணில் கண்ணீர் வந்த உடனே உன் கண்ணு எப்படி கலங்குது பார்.
ஏன் கலங்குறேன்னு கேக்குறியே, அப்படி கலங்குறவதாண்டா பொண்டாட்டி. மழை தவறி போகலாம், மண்ணு விளையாம போகலாம், காலம் மாறி போகலாம், கம்ப்யூட்டர் கூட உலகத்தை ஆளலாம். ஆனா வாசுகி, கண்ணகி, சாவித்திரியிலிருந்து காயத்ரி வரைக்கும் மாறாம இருக்கிறது புருஷனுக்காக வடிக்கிற கண்ணீர் மட்டும்தான். கண்ணீர் பொம்பளைங்களோட வலி மட்டும் இல்ல, மொழியும் தான். கத்துக்கிட்டவங்க மட்டும்தான் அதை படிக்க முடியும். உனக்குத்தான் அதோட அரிச்சோடியே தெரியாம போயிடுச்சே.
அத்தை விடுங்க அத்தை, அவர் தான் அதை உணர்ந்துட்டார்ல.
இல்லை காயத்ரி, அம்மா சொல்லிட்டோம், அப்போதான் எனக்கு புத்தி வரும். இத்தனை நாளாக பணத்தை உன்கிட்ட வாங்கியிருப்பேனே தவிர முதல் தடவையாக உன் கையில் பணத்தை கொடுக்கும்போது உன் கண்ணில் தெரிகிற சந்தோஷம், ஆனந்தம், நிம்மதி, இதெல்லாம் நான் இத்தனை நாளாக இழந்துட்டேன்னு நினைக்கும் போது தான்.
என்னங்க எனக்கு புரியுதுங்க, இதுக்கு எதுக்கு நீங்க வருத்தப்படுறீங்க? வேண்டாம். சந்தோஷமோ துக்கமோ நம்ம கண் கலங்குறது கடைசி தடவையா இருக்கணும். என்ன? சரி வாங்க சாப்பிடலாம்.
ஆ.
வாங்க அத்தை, வாமா எழுந்துரு.